வணக்கம்ங்க. நான் வீரலப்பட்டி கிராமம், ஒட்டன்சத்திரம் வட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மொதல் வந்து உரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அல்லு உரம் தான் போடுவோங்க.
சரிங்கண்ணா.
அப்போ நாங்கள் இந்த ட்ரிப்பு எல்லாம் தெரியாதுங்க அதை பற்றி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்புறம் பக்கத்தில் பண்ணதை வச்சு அதை பார்த்துட்டு ட்ரிப்பு போட்டதுக்கப்புறம் இப்போ லிக்விடு தான் விட்றோங்க எல்லாமே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ ஒரு லேட்டரில் விட்றதுனால லிக்விடு கலந்து விட்டுருதுங்க.
சரிங்கண்ணா.
அது இந்த COMPO EXPERT கொஞ்சம் நல்லா கை கொடுக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அந்த ரகம் தான் நம்ம யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்குங்க எல்லாமே.
சரிங்கண்ணா. சரி.
மக்காச்சோளத்து முதல் கொண்டு எல்லாத்துக்குமே இந்த வரைக்கும் தக்காளிக்கு இப்போ விட்டுருக்கோங்க.
மக்காச்சோளத்துக்குமே நீங்கள் COMPO EXPERT உரங்கள் தான் பயன்படுத்திட்டு இருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க, அது நல்லா இருந்துச்சுங்க.
சரிங்கண்ணா. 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 ஓகேங்க.
அப்புறம் தான் அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் அதவே நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ரகத்தை மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் இப்போ எத்தனை வருஷ காலகட்டங்களான விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஜி. இப்போ நான் ஒரு ஏழு வருஷம் வெளியில் இருந்தோங்க.
சரிங்கண்ணா.
வெளியில் இருந்துட்டு வந்து இப்போ ஏழு வருஷமாக விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க. முதல்ல வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஏழு வருஷம் இந்த மூணு வருஷமாக தொடர்ச்சி இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
மூணு வருஷம் மூணு வருஷ காலகட்டங்களே தொடர்ச்சி எதை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் முதல்ல வந்துட்டு அல்லு உரங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கண்ணா.
ஆமாங்க ஜி.
இப்போ அதுக்கு இதுக்கு என்னங்கண்ணா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுது?
அது வந்து நம்ம உரத்தை வந்து இறச்சி விடுவோம் காட்டுக்குள்ளே, அது பரவலாக வழியே போகும்.
சரிங்கண்ணா.
இது செடிக்கு மட்டும் கிடைக்கிறதுனால நல்லா இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மகசூலும் நல்லா கிடைக்குதுங்க.
சரிங்கண்ணா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா இருக்கிறதுனால இப்போ இதை தான் பயன்படுத்திட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா. மக்காச்சோளங்களுக்கு நம்மளோட COMPO EXPERT உரங்கள் பயன்படுத்திருக்கீங்கண்ணா. உங்களுக்கு ஈல்டு வைஸில் எப்படிங்கண்ணா அது?
ஆமாங்க ஜி. ஆ ஈல்டு இந்த தடவை நல்லா இருந்துச்சுங்க ஜி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரி, காவேரி தான் நட்டணுங்க.
சரிங்கண்ணா.
தண்ணி இந்த தடவை ஒன்றும் பாய்ச்சுற அளவுக்கு இது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் இந்த உரம் விடுறதுக்காக வேண்டி ஒரு நாலு தண்ணி அப்புறம் அதில் லிக்விடில் விட்டதுனால அது மட்டும் பாய்ச்சணுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது நல்லா இருந்துச்சுங்க ஜி. ஈல்டு பரவாயில்லைங்க இந்த தடவை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா வந்துச்சு உங்களுக்கு ஈல்டு அதில்?
ஈல்டு குழிக்கு பதினேழு மூட்டை வந்துச்சுங்க.
பதினேழு மூட்டை வந்துச்சுங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
முதல்லாம் பதினாலு பதிமூணு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருப்போம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்மளும் இந்த செங்காடுங்க, மழை பத்தாம இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளாமை வர்றதுனால கம்மியாக இருந்ததுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓ சரி சரி சரிங்க.
இப்போ இந்த உரத்தில் பரவாயில்லைங்க எனக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. நீங்கள் அதர் ஃபா வாட்டர் சாலிபிள்ஸும் யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா. இன்னொரு கம்பெனி நம்ம நிறைய கம்பெனி நம்ம இடையில யூஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்துட்டு பார்த்தி
ஆ ஜி, அது மொதல் வந்து எனக்கு ஆரம்பத்தில் தெரியாதுங்க இது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக அப்புறம் விசாரிக்கும் போது அவர் சொன்னாருங்க, இந்த உரத்தை யூஸ் பண்ணி பாருங்கண்ணா, அது வித்தியாசம் தெரியும் அப்படின்ட்டு.
சரிங்கண்ணா.
இந்த உரம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா, அதை கூட விடுங்க, நம்ம இது நல்லா இதாகுதுங்க அப்படின்ட்டு.
சரிங்கண்ணா.
அப்புறம் அது விட்டோம்னா நல்லா ஈல்டும் நல்லா இருந்துச்சுங்க.
ஈல்டு பரவாயில்லைங்கண்ணா. உங்களுக்கு செடி அதெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படிங்கண்ணா இருந்துச்சு?
ஆமாங்க.
பிடிச்சி.
ஆ செடியெல்லாம் அருமையாக இருந்ததுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ அதே ரகத்தை மறுபடியும் நிறைய கேட்டனுங்க. இப்போ அவங்க ரகம் இல்லைன்ட்டாங்க.
சரி சரிங்க.
இப்போ இதுக்குமே அந்த உரம் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ஃபுல்லாமே வந்துட்டு COMPO EXPERT உரங்களை தான் பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுக்கு ஈல்டு வைஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குல்லங்க.
நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா.
பாருங்க, பூ பிஞ்சு காயெல்லாம் நல்லா ஃபுல்லாக பிடிச்சிருக்குங்க. பாருங்க, காயெல்லாம் பாருங்க ஃபுல்லாக இருக்குங்க, நிறையா இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லா செடியுமே ஒரு செடியோட கம்மியெல்லாம் இல்லைங்க.
சரிங்கண்ணா.
எல்லா செடியுமே நல்லா மகசூல் அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்னும் பொறிப்புக்கு வரலைங்க, இன்னொரு இருபது நாள் ஆகுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. செடி இந்த வெயிலுமே நல்லா பச்சை கட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆமாங்க
இப்போ நம்ம மக்காச்சோளத்துக்கு வந்துட்டு அது பயன்படுத்தினாங்க பயன் பயன்படுத்தினீங்களாங்கண்ணா?
ஆமாங்க
மற்றவங்கள்ட்ட வந்து ரெஃபர் பண்ணுறப்ப மக்காச்சோளத்துக்கு வந்து அது காஸ்ட்லி கா காஸ்ட் வைஸ் அதிகமாக வருது அப்படிங்கிறாங்கண்ணா. நீங்கள் என்ன அதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க?
ஜி. இல்லைங்க, அது நான் அப்படி பார்க்கலைங்க.
சரிங்கண்ணா.
இப்போ என்னைய கூட கேட்டாங்க சிலர் வந்து, ஏன் யூரியாவெல்லாம் எல்லாம் அந்த பூட்டைக்கு வர்றப்ப யூரியா போடுறாங்க, நீங்கள் ஏன் யூரியா போட மாட்டேங்கிறீங்க, ஆள் கூலி வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
சரி. சரிங்கண்ணா.
அப்படி ஆள் கூலிக்காக பார்க்கல, இது நல்லா இருக்கும்போது அது எதுக்கு நம்ம போடணும் அப்படின்னு நான் வேணாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. உங்களுக்கு காஸ்ட் வைஸ் எப்படிங்கண்ணா டிஃப்ரென்ஸ் பரவாயில்லைங்களாண்ணா இல்லை?
பரவாயில்லைங்க ஜி, அதெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் தெரியலைங்க.
சரி. சரிங்கண்ணா.
என்னங்க விலை விற்கிது இந்த டைமெல்லாம்.
சரிங்கண்ணா.
நான் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு போட்டோங்க, ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்படிங்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஜி.
பிரச்சனை இல்லைங்கண்ணா. அப்போ ஸ்ட்ரெயிட் ஒருத்தர் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஓகேவாங்கண்ணா இல்லை எப்படிங்க?
பாதிப்பெல்லாம் இல்லைங்க, நல்லா பரவாயில்லைங்க ஜி.
ஓகேங்கண்ணா.
நான் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் தான் விட்டேனுங்க.
சரிங்கண்ணா. சரி.
நம்ம உரம் வந்து இந்த பயிர் களை வெட்டு பயிர் வந்ததுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி நாளில் ஒரு உரமுங்க மக்காச்சோளத்துக்குங்க.
மக்காச்சோளத்துக்கு. சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூட்டைக்கு வர்ற சமயத்தில் கொஞ்சம் முன்னாடிங்க.
ஓ, அப்போ ரெண்டே தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அந்த டயத்தில் ஒருக்கா வச்சோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ரெண்டே டயத்தில் ஈல்டு பரவாயில்லைங்க.
ஏழு பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல.
ஆமாங்க
சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாங்க, சரிங்க.